Hi friends, welcome to Food Simple Food. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பிரியாணி சேமியான்னு சொல்லலாம். இந்த பிரியாணி சேமியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் சிக்கன், எக்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி பிரியாணி சேமியாவை பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வெஜிடபிள் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம் அல்லது சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை ஹீட் பண்ணிடலாம். இது கூட ஒரு நாலு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டும். இது கூடவே மூணு தக்காளி சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதே சேமியாவுக்கும் தேவையான அளவுக்கு சேர்த்து தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் நம்ம பச்சை பட்டாணியை பார்த்துடலாம். இந்த பச்சை பட்டாணி பார்த்தோன்னா மோஸ்ட்லி நம்ம சமையலில் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக நான் சொல்கிறேன். பேக்கெட் பட்டாணி யூஸ் பண்ணுறத ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உரிச்சு செய்யக்கூடிய பட்டாணிகள், அதாவது இயற்கையாக கிடைக்கக்கூடிய பச்சை பட்டாணியை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. இதோடைய கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். பேக்கெட்டில் இருக்கக்கூடிய கலர் பார்த்திங்கன்னா அதுக்கு அதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இயற்கையாக இல்லாமல் செயற்கையாக நிறமிகள் வந்து சேர்க்கப்படுறதுனால அதை நம்ம ஸ்கிப் பண்ணுறது நம்மளுக்கும் நல்லது. இதை குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடியது. ஸோ அதனால் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்த நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதை ஆல்ரெடி நான் உரித்து எடுத்துட்டேன், அதனால் இப்படி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இருக்க பட்டாணி இதுதான். ஸோ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது ரெட் சில்லி பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள், இது ரெண்டுமே நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வதங்கி மசாலா நல்லா ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம உரிச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணி இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பீன்ஸ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு வெஜிடபிள்ஸ் வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுலாம். சப்போஸ் உங்களுக்கு இது மட்டும் இல்லைன்னா இன்னும் நீங்கள் காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். அது கூட இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா இந்த காய்கறி எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இது ஒரு கப் அளவு சேமியாக்கான அளவு. ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த காய்கறி எல்லாம் வந்து இந்த தண்ணி கொதிக்கிறப்ப வெந்துடும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் சேமியா சேர்க்கும் போது இன்னும் கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்துருச்சு, நம்ம செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்த சேமியா நம்மளுக்கு கடையிலே கிடைக்குது. ஸோ அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வறுக்காத சேமியாவாக இருந்தால் நம்ம வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லது. ஸோ இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். ஸோ சேமியா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழேருந்து மேலே எடுத்து சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ வந்து மேலே இருக்கிறதெல்லாம் அடியில் போயிடும், கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கும். ஸோ இப்போ கொத்தமல்லி சேர்த்தாச்சு.
இது இன்னும் நல்லா வாசனையாக இருக்குன்றதுக்காக இந்த டைம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஸோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே எப்படி இருந்தோம் அப்படின்னா சேமியா வெந்துடும். இந்த சேமியா ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். அதனால இதை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம சேர்த்துருக்க தண்ணியும் கரெக்டான அளவாக தான் இருக்கும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இந்த மாதிரி வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். இதில் நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன், சிக்கன் ஆட் பண்ணலாம் அல்லது நீங்கள் முட்டை கூட சேர்க்கலாம் அப்படின்ட்டு. சிக்கன்னா இப்போ வெஜிடபிள் ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த கண்டிஷனில் அந்த டைமுக்கு நீங்கள் வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்கை ஆட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா தண்ணி கொதிக்கிறப்ப இந்த எக்கை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லாவே வெந்துடும். சேர்த்ததுக்கப்புறம் உடனே கலக்காமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடு நல்லா வெந்துடும். ஸோ அவ்வளோதான். இதில் நீங்கள் வந்து வெஜிடபிளுக்கு பதிலாக சிக்கன், எக் இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி. இதில் ஃபைனலாக வாசனையாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.